நிவினும் குமரனும் காவேரி கிட்ட, ஆமா காவேரி, நீ இப்போ பண்றது எல்லாமே எங்களுக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு. என்னதான் நீ விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டாலும் அஜயோட அம்மாவும் பாட்டியும் வந்து சொன்னதுக்கு அப்புறமா நீ அவங்களோட பேச்சை கேட்காம இருந்திருக்கலாம். ஏன்னா உனக்கு விஜய் கூட சேர்ந்து வாழணுன்ற அவ்வளோ விருப்பம் இருந்தால் விஜய் கூப்பிட்ட உடனே அங்கே போயிருக்கலாம். தேவையில்லாமல் இவங்களோட எமோஷ்னல் ட்ராமாவால் நீ விஜயை பிரிஞ்சு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை அப்படியே விஜயிலோட லைஃப்குள்ளே போக வேண்டான்னு நீ முடிவெடுத்திருந்தாலும் இப்போ அவங்க டிவோர்ஸ் பேப்பரில் சைன் கேட்கும்போது நீ தாராளமாக கொடுத்துருக்கலாமே. பட் நான் இப்படி கேட்குறேனேன்னு நீ நான் என்ன யோசிக்கிறேன்னு கொஞ்சம் குழப்பமடைய வேண்டாம். ஏன்னா நீ பண்ணுறது எங்களுக்கே குழப்பமாக தான் இருக்குன்னு சொல்ல உடனே காவேரியும், எனக்கு நல்லா புரியுது நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்கன்றது. நான் ஒன்றும் அஜயோட அம்மா பேசுனதுனால மட்டும் விஜயை பிரிஞ்சு இருக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாட்டி கோவிலில் வந்து என்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி கோவிலில் வந்து இந்த மாதிரி விஜயோட லைஃப் நல்லா இருக்கணும்னா நீ கண்டிப்பா அவனோட லைஃப்குள்ள வரவே கூடாது. அப்படியும் என் பேச்சை மீறி நீ வந்தனா கண்டிப்பா என்னோட சாவுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு அது இதுன்னு பேசின எல்லா விஷயத்தையுமே கண்ணீரோட நிவின்கிட்டையும் குமரன்கிட்டையும் சொல்லிட்டு, இப்ப சொல்லுங்க, இப்படி பாட்டி சொன்னதுக்கு அப்புறமா என்னால எப்படி விஜயோட கையை பிடிச்சி அந்த வீட்டுக்கு போக முடியும்? நான் நினைச்சிட்டு இருந்தேன் பாட்டி இப்போதைக்கு பசுபதியோட பிரச்சனையாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த பிரச்சனையை நான் முழுசா தீர்த்துட்டேன்னா கண்டிப்பா பாட்டி என்னை ஏத்துப்பாங்கன்னு. ஆனா இப்போ இப்படி ஒரு நிலைமையில என்னை ஆளாக்குவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல. ஆனா அதே சமயத்துல என்னால கண்டிப்பா இவங்களுக்காக விஜயை விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு என்னோட சுச்சுவேஷனை பத்தி நல்லா தெரியும்லன்னு சொல்லிட்டு தன்னோட வயித்தை பார்க்க இதை பார்த்துட்டு நிவினும், சரி காவேரி எனக்கு கொஞ்சம் மட்டும் டைம் கொடு, நான் முதல்ல விஜய் கிட்ட இதை பத்தி பேசுறேன்னு சொல்ல காவேரியும், நான் ஆல்ரெடி விஜய்க்கு நிறைய தடவை ஃபோன் ட்ரை பண்ணிட்டேன், ஆனா அவங்க ஃபோனை எடுக்கிற மாதிரியே தெரியல, அதனாலதான் எனக்கு இன்னுமே பயமா இருக்கு. உடனே நிவினுமே விஜய்க்கு கால் ட்ரை பண்ண, ஆனா விஜயோ காவேரி தங்கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ஃபோனையே பார்க்காம அவங்க பாட்டுக்கு டிரைவிங்லேயே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க நிவினோட காலையுமே அட்டன் பண்ணல. இதனால நிவினுமே கொஞ்சம் பதட்டப்பட, ஆனா குமரனும் எனக்கு விஜய் ப்ரோ மேல நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அவங்க ஏதாவது டென்ஷன்ல தான் ஃபோன் எடுக்காம இருப்பாங்களா இருக்கும், நம்ம முதல்ல அவங்கள போய் தேடலாம், மற்றதை அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நிவினோட சேர்ந்து அங்கேருந்து கிளம்பி போய் விஜயை தேடுறதுக்காக போறாங்க. பட் இருந்தாலும் ஒரு தடவை தாத்தா கிட்டையாவது இதை பத்தி பேசலான்னு அவங்க தாத்தாவை பார்த்து பேசுறதுக்காக போக, ஆனா அதுக்கு முன்னாடியே அங்க வந்த பாட்டியும் நிவினை தாத்தாவை பார்க்க விடாம பண்ணிட்டு அங்கிருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இருந்தாலும் தாத்தாவுக்கு பாட்டி மேல ரொம்பவே சந்தேகம் அதிகமாகுது. அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா வேணும்னே பண்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு இன்னுமே கொஞ்சம் பாட்டியை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் பாட்டிக்கோ விஜய் வர்றதுக்கு முன்னாடி மட்டும்தான் நமக்கு டைம் இருக்கு, வந்துட்டானா கண்டிப்பா இந்த விஷயத்துல ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அவசரப்பட்டு மறுபடியுமே காவேரியை பார்க்கறதுக்காக சீக்கிரமா, அதுவும் காலையில சீக்கிரமாவே கிளம்பி போக அப்போ கரெக்டாக பாட்டி அங்கே வர்றதை பார்த்துட்டு அந்த ஹவுஸ் ஓனர் மாமியும் இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாது, எதுக்கு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ. ஆமாம், இப்போது சாரதாவும் அவங்க ஒன்றா சேருறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களே, என்னதான் உண்மையாக நடக்குதுன்னு போய் பார்ப்போமான்னு சொல்லிட்டு பாட்டி என்னதான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே வெளியே நின்று கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது தெரியாத பாட்டியும் உள்ளே போயிட்டு, என்ன சாரதா உன் பொண்ணு முடிவெடுத்துட்டாளா இல்லையா? இங்கே பாருங்க, அவ என்ன முடிவெடுக்கிறான்றதை நீங்கள் அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சரி, நீ என்ன என்ன எதிர்பார்க்குற சொல்லு காவேரி, உனக்கு என்னெல்லாம் வேணும்? உன்னோட பழைய தோட்டம் வேணும், இந்த வீடு வேணும், அது இதுன்னு எது கேட்டாலும் நான் தர முழு மனசோட இருக்கேன். ஆனால் தயவு செஞ்சு என் பேரனோட லைஃப்பை விட்டு மட்டும் போயிடு. எங்களுக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது, அவனோட நிம்மதி தான் முக்கியம். இந்தா இதில் சைன் போட்டு கொடு. இல்லை, என்னால் சைன் போட முடியாது. ஷாக்கான சாரதாவும் காவேரியை திரும்பி பார்க்க, அம்மா நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக என்னால் விஜயை பிரிஞ்செல்லாம் வர முடியாது. இங்கே பாருங்க பாட்டி, உண்மையாகவே விஜய் தான் இதில் நான் சைன் போடணும், அவரை விட்டு பிரிஞ்சு போகணும்னு ஆசைப்பட்டார்னா அதை அவரே வந்து கேட்கட்டும். ஒரு வார்த்தை கூட மறுப்பு தெரிவிக்காம நான் இதில் கண்ணை மூடிட்டு சைன் போட தயாராக இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக இது அவரோட விருப்பப்படி இல்லாமல் தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தயவு செஞ்சு தேவையில்லாமல் எங்களோட வாழ்க்கைக்குள்ளே விளையாடாமல் உங்கள் வேலையை பாருங்கள். நான் கூடிய சீக்கிரம் பசுபதியோட எல்லா பிரச்சனையையுமே தீர்த்து வச்சுட்டு விஜய்க்கு எந்த பிரச்சனையும் வராதுன்றத முழுசாக நம்பினதுக்கு அப்புறமா மறுபடியும் அவங்க கூட வந்து பொண்டாட்டியாக வாழ்கிறேன், அந்த வீட்டுக்கு வந்தே தீருவேன்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான பாட்டியும், நீலாம் நல்லாவே இருக்க மாட்டேன், உன்னெல்லாம் நான் என்னெல்லாம் நினச்சேன் தெரியுமா, நீ என் பையனுக்கு சரியானவளா இருப்பான்னு நினச்சி நான் கூட உனக்கு இவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தானே தெரியுது நீலாம் சரியான வஞ்சகக்காரி, எங்கள் வீட்டு பணத்துக்காக தானே இவ்வளோ ட்ராமாவையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட, உங்களுக்கெல்லாம் இது அசிங்கமாகவே இல்லை, என்னதான் உங்களோட சொத்து இழந்து போனாலும் நீங்கள் மானத்தோடு இருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தானே புரியுது, இந்த மாதிரியான சொத்து சேர்த்து வச்சு தான் நீங்கள் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னு. அதனால தான் உங்களுக்கு எதுவுமே நிலைக்காம போயிடுச்சு. உன் புருஷனும் அந்த மாதிரி தான் யார்கிட்டயாவது ஏமாந்து சொத்தை பிடுங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் காவேரியோட அப்பாவை பற்றி கூட தப்பாக பேச இதில் ரொம்பவே கடுப்பான சாரதாவும், இங்கே பாருங்க என் பொண்ணு சொன்னதை சொல்லிட்டா, தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நீங்கள் மரியாதையோடு இங்கேருந்து கிளம்பி போகிறதா நல்லது. அப்படி இல்லைன்னா நான் ஏதாவது பேசிடுவேன். என்ன இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நாங்கள் தங்கி இருந்தோன்ற ஒரு காரணத்துக்காக தான் உங்களுக்கு இப்போ இப்படியே விடுறேன்னு சொல்லிட்டு, இங்கே பாருடி நீ அதான் சொல்லிட்டல்ல, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, உனக்கு விஜய் கூட தானே சேர்ந்து வாழணும்னு விருப்பம், போ இந்த வீட்டை விட்டு கிளம்பி போ. இல்லைம்மா என்னால் முடியாது, இப்போதைக்கு என்னால் போக முடியாது, நான் போனால் விஜய்க்கு தான் கஷ்டம், ஏன்னா அந்த பசுபதி விஜயை சும்மா இருக்க விட மாட்டாங்கன்னு சொல்ல, உடனே இங்கே பாருடி இப்போ நீ இங்கே இருந்தனா எனக்கு தான் கஷ்டம், உனக்கு தான் அந்த பையன் வேண்டும்னு நீ சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன?
எதை பத்தி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கு. இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமாவும் நீ அந்த பையனுக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன், அவனை பிரிஞ்சு வர மாட்டேன்னு சொல்றேன்னா கண்டிப்பா அதுல ஒரு காரணம் இருக்கும். என்ன என்ன காரணம்? ஆமாம்மா, ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா நான் இப்ப கர்ப்பமா இருக்கேன். இதை கேட்டுட்டு ஷாக்கான சாரதாவும் கங்காவை பார்க்க கங்காவும் அதை விட ஷாக்ல சாரதாவையும் காவேரியையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்த சொல்லும்போது பாட்டி அங்கேருந்து கிளம்பி போயிட்டாலும் வெளியே நின்றுக்கிட்டு இருக்க அந்த மாமி இதை கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இப்போதான் சாரதாவோட நிலைமையும் காவேரியோட நிலைமையும் புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் விஜயோட பாட்டியும் இங்கே வந்து பேசிட்டு போகிறத பார்த்தா உண்மையாவே விஜயும் காவேரி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டானா என்ன, அப்பனா விஜய் காவேரியை ஏமாத்திட்டானா என்னன்னு சொல்லிட்டு இப்ப தப்பா விஜயை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேல கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. பட் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி குமரனும் நிவினும் விஜயை தேடி எப்படி அவங்கள கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும் ஏன் பாட்டி இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, முதல்ல பாட்டியை போய் பார்ப்போம், இல்லை இல்லை வேண்டாம், முதல்ல காவேரி எப்படி இருக்கான்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க காவேரியை பார்க்கறதுக்காக அங்கே வந்துக்கிட்டு இருக்க. ஆனால் கரெக்டாக விஜய் வரதை பார்த்த மாமியும், டேய் அங்கேயே நில்டா, உன்னெல்லாம் எவ்வளோ நல்லவன் நினச்சிக்கிட்டு இருந்த தெரியுமா, ஆனால் இப்போ ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையவே நீ கெடுத்துட்டு உனக்கு டிவோர்ஸ் வேணும்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்கியா, உனக்கெல்லாம் இது அடுக்குமாடா, உனக்கு போய் நான் சப்போர்ட் பண்ணி அந்த குடும்பத்தையே கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தேனே, சேச்சே எனக்கெல்லாம் இப்போ உன்னை பார்க்கவே அசிங்கமா இருக்குன்னு சொல்ல, உடனே விஜயும் தேவையில்லாம உளறிட்டு இருக்காதீங்க, நான் முதல்ல இப்போ போய் என் பொண்டாட்டியை பார்க்க போறேன்னு சொல்ல, மாமியும் எங்கடா அவளாம் உள்ள இல்லை, அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. என்ன மாமி சொல்றீங்க, காவேரி இங்க இல்லையா, அவளை எங்க அனுப்பிட்டாங்க? ம் முதல்ல அங்க போய் கேளு, உன்னோட முகத்தை பார்க்கவே அருவருப்பா இருக்குன்னு சொல்ல, உடனே விஜயும் சாரதாவை பார்க்கறதுக்காக வீட்டு வாசலுக்குள்ள நுழைய ஆரம்பிக்க, ஆனா சாரதா விஜய் உள்ள வர்றதை பார்த்த உடனேயே கோவத்துல ஓங்கி போய் விஜயோட கண்ணத்துல பலார்னு ஒரு அறைய விடுறாங்க. இதை பார்த்துட்டு விஜயும் ஆடி போய் நின்னுக்கிட்டு இருக்க கங்காவும் சாரதாவை கட்டுப்படுத்துறதுக்காக, அம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, இதுக்கு மேல என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும், இவன் இவனால என்னோட பொண்ணோட வாழ்க்கையே நாசமாயிடுச்சே, இப்ப கர்ப்பமா வந்து அவ நின்னுக்கிட்டு இருக்கா, இந்த ஊர் உலகம் அவளை என்ன பேசும், ஏன் அவ கர்ப்பமா இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு எந்த தாய்க்காவது இவ்வளோ கஷ்டம் வந்திருக்குமாடி, ஆனா அந்த கஷ்டத்தை இவன் தானே எனக்கு கொடுத்துருக்கான், இவனால தானே என் பொண்ணோட வாழ்க்கையே நாசமாயிடுச்சு, டே நீலாம் நல்லா இருப்பியா, ஒரு நல்ல பொண்ணோட வாழ்க்கைய உன்னோட சுயநலத்துக்காக இப்படி அழிச்சிட்டியடா, இல்லை நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்ல, விஜயோடனே சாரதாவோட காலில் விழுந்து, இங்க பாருங்க, உண்மையாவே காவேரி எனக்கு உயிர் மாதிரி, அவளை நான் கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டேன், நீ இப்படி சொல்றதா இருந்தா உன் பாட்டி எதுக்காகடா நீ தான் டிவோர்ஸ் கேட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போனாங்க, இங்க பாருங்க என் பாட்டி ஏதோ என் மேலே அக்கறை காட்டுறதா நினச்சி ஏதேதோ தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க இங்கே வந்து பேசினது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டதுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது தெரியுமா? அதனால தயவு செஞ்சு எனக்கு டைம் கொடுங்க. ஆனால் இப்போது நான் அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு முன்னாடி என் ஒய்ஃபை பார்த்தாகணும். அவள் எங்கன்னு கேட்க சாரதா உடனே அவளை நான் இந்த வீட்டை விட்டு துரத்திட்டேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பொண்ணு எனக்கு இருக்கவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவள் இப்போ எங்கே இருக்கான்னு எனக்கும் தெரியாது. அவள் எங்கே போனான்றத நீயே தேடி கண்டுபிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு முதல்ல இங்கேருந்து வெளியே போ, இதுக்கு மேலேயும் உன் முகத்தை கூட நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே கிளம்பி போக உடனே விஜயும் இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என் ஒய்ஃப் கர்ப்பமா இருக்கா, அவளை போய் நீங்கள் வீட்டை விட்டு அனுப்பியிருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்க கங்கா உடனே இங்கே பாருங்க, நடந்த பிரச்சனையில எங்கள் அம்மா கோபத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் காவேரி வேற எங்கேயும் போயிருக்க மாட்டா. நான் அவளை கோவிலில் தான் உட்கார சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் நானும் அவளை போய் பார்க்கறதா தான் இருக்கேன். வேணும்னா நீங்களும் என் கூட வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு விஜயை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போக அப்போ இதை வெளியே இருந்து கேட்டுட்டு இருந்த மாமியும் இங்கே என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு, விஜயை கெட்டவன்னு நினைச்சான், இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாமே தலைகீழா இருக்கும் போலயே. உண்மையாவே சாரதா சொன்ன மாதிரியே ஒருவேளை விஜயோட வீட்டில் இருக்கவங்க தான் விஜயையும் காவேரியையும் பிரிக்க பார்க்குறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிக்க, ஆனால் இன்னொரு பக்கமும் காவேரியை பார்க்கறதுக்காக அங்கே போன விஜயும் உடனடியாக காவேரியை கட்டி பிடிச்சி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நீ கால் பண்ணதை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்ல காவேரியை உடனடியாக நான் வந்து அம்மா கிட்ட தெரியும் எனக்கு தெரியும், நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் உன்னோட வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன்னு சொல்ல இதை கேட்டுட்டு காவேரி இன்னுமே கதறி அழுது, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, என்னாலையும் நம்ம குழந்தையாலையும் நீங்க இல்லாம இருக்கவே முடியாதுன்னு சொல்ல விஜயும் அதே தான் எனக்கும் சொல்லிட்டு வா இப்பவே நம்ம போகலாம், இல்லை நான் அந்த வீட்டுக்கு வரல, அங்கே வந்தா கண்டிப்பா அது அங்கே இருக்கவங்களுக்கு பிடிக்காது, எனக்கு தெரியும், இது எல்லாத்துக்கும் பின்னாடி பாட்டி தானே இருக்காங்க, சரி நீ எனக்கு கொஞ்சம் மட்டும் டைம் கொடு, ஆனால் நான் கூப்பிட்ற இடத்துக்கு வான்னு சொல்லிட்டு அவங்கள கையை பிடிச்சி தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு போக, ஆனால் அங்கே கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்ற முடிவோடு இருக்க காவேரியை பார்த்துட்டு விஜயும் நீ இங்கேயே நில்லுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு தன்னோட பெட்டி படுக்கையை மட்டும் எடுத்துட்டு வெளியே வராங்க. இதை பார்த்துட்டு தாத்தாவும் என்ன காவேரியை வெளியே நின்றுக்கிட்டு இருக்கா உள்ளவான்னு சொல்லிட்டு கூப்பிட, ஆனால் பாட்டியும் ரொம்பவே கோவத்தோட காவேரியை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் தன்னோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே திடீர்னு விஜய் எடுத்துட்டு வர்றத பாட்டி நோட் பண்ணிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாட்டி எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, உங்களால தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன இந்த வீட்டுக்குள்ள காவேரி வரக்கூடாது அவ்வளோதானே, அவ வந்தா கண்டிப்பா நீங்க நிம்மதியாவே இருக்க முடியாது அதானே? இல்ல நான் நிம்மதியா இருக்க முடியாதுன்னு சொல்லல, நீ நிம்மதியா இருக்க முடியாது, அவ உன்னோட லைஃப்குள்ள இருக்கிறது உனக்கு நல்லது இல்லடா. போதும் பாட்டி, இதுக்கு மேலேயும் உங்களோட அர்த்தமற்ற வார்த்தைகளை என்னால் கேட்டுட்டு இங்கே இருக்க முடியாது, எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம், மற்றபடி உங்களோட சொத்தும் இல்லை உங்களோட வீடும் இல்லை, உங்க மேல இருக்க அன்பால தான் நான் இவ்வளோ நாளாக இங்கே இருந்தேன், ஆனால் இதுக்கு மேலேயும் எனக்கு அது எதுவுமே தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கு உண்மையாவே எனக்கு எதுல.
என் வாழ்க்கை அடங்கியிருக்குன்னு உங்களுக்கு புரியவே இல்லை. ஆனால் அதை புரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு, தாத்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் இப்போ என் பொண்டாட்டி கூடயும் என் குழந்தை கூடயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாட்டியும் தாத்தாவும் ஷாக்கோட, குழந்தையா? ஆமா தாத்தா, காவேரி கர்ப்பமா இருக்கா, என் குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா. ஆனா இது தெரியாம தேவையில்லாம பாட்டி அவளையும் என் குழந்தையையும் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. அதனால இதுக்கப்புறமாவும் என்னால் இங்கே இருக்க முடியாது. உண்மையாவே நான் சந்தோஷமா இருக்கணும் தான் பாட்டி நினைச்சாங்கன்னு ஒரு பக்கம் லேசா யோசிக்க தோணாலும், ஆனா அதுக்கு பதிலாக அவங்க காவேரியை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. அதனால அதனால மட்டும் என்னால பாட்டியை மன்னிச்சிடவே முடியாதுன்னு சொல்லிட்டு, கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க முன்னாடி நான் நிம்மதியா வாழ்ந்து காட்டுறேன். ஆனா அது வரைக்கும் என்னால இங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி போகலான்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டி படுக்கையை தூக்கிட்டு அங்கிருந்து காவேரியோட கையை பிடிச்சு கூட்டிட்டு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு பாட்டி ஆடி போய் நின்றுகிட்டு இருக்காங்க. தாத்தா ஒரு பக்கம் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு புரியாம பாட்டியை பார்த்துக்கிட்டு இருக்க, பாட்டியும் நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் சாரதாவும் என் பொண்ணோட வாழ்க்கை இப்ப எப்படி ஆக போதோன்ற கவலையோட இருக்க, ஆனா அங்க வந்த குமரனும் நிவினும் கண்டிப்பா விஜய் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவன் எக்காரணத்து கொண்டும் காவேரியை கைவிட மாட்டான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்க வந்த கங்காவும் காவேரியை விஜய் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சாரதாவுக்கு என்னதான் உள்ளுக்குள்ள காவேரி நல்லா இருக்கான்னு தோணினாலும் இன்னொரு பக்கம் அவளோட வாழ்க்கை இதுக்கப்புறமா எப்படி இருக்க போகுதுன்ற கவலையோட தான் இருக்காங்க. ஸோ கைஸ், விஜய் இந்த மாதிரி காவேரியோட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே போய் தனியாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்ததை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ விஜய் எடுத்தது தரமான சரியான முடிவுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.